வணக்கம். கரோலியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இன்றைய மின்வெட்டு தொடர்பில் மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அரச அச்சக திணைக்களத்தில் பதற்றம், ஊழியர்களை மிரட்டிய பாதுகாப்பு அதிகாரி. போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்ட சந்தேக நபர் மரணம். சர்ச்சைக்குரிய தையிட்டி விகாரை பௌத்த சாசன அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். யாழில் அரச வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான அறிவிப்பு. அரச சேவையை நாடும் மக்களுக்கு வெளியான நற்செய்தி. நீ ஒரு பெண்ணாக இருந்தால் காதலர் தினம் தொடர்பில் இலங்கை போலீசாரின் அறிவுறுத்தல். இனி தொடர்வன விரிவான செய்திகள். இன்றைய தினமும் ஒவ்வொரு வலயங்களுக்கும் ஒரு மணி நேர மின்வெட்டு அமுலாகும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மாலை ஐந்து மணிக்கும் இரவு ஒன்பது முப்பது மணிக்கும் இடையிலான காலப்பகுதியில் சுழற்சி முறையில் மின்வெட்டு அமல்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. செயலிழந்த நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தை மீண்டும் வழமைக்கு கொண்டு வரும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருவதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இன்று பிற்பகலுக்குள் நுரைச்சோலை மின் நிலையத்தை தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்று சிரேஷ்ட செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். அது சாத்தியமானால் இன்று மின்வெட்டு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் செயலிழந்த நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தை வழமைக்கு கொண்டு வர முடியாவிட்டால் இன்றும் மின்வெட்டு விதிக்க வேண்டியிருக்கும் என்று மின்சார சபை வட்டாரங்கள் தெரிவித்தன. அரச அச்சக திணைக்களத்தில் ஒரு பாதுகாப்பு அதிகாரிக்கும் பல ஊழியர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஊழியர்கள் உணவகத்தில் சாப்பிட மறுத்ததால் வெளியில் இருந்து உணவு வாங்க வளாகத்தை விட்டு வெளியேற பாதுகாப்பு அதிகாரி அனுமதி மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து வாக்குவாதம் இடம்பெற்றதோடு பாதுகாப்பு அதிகாரி காவலர் அறையிலிருந்து ஒரு கத்தியை எடுத்து ஊழியர்களையும் தொழிற்சங்க தலைவர்களையும் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி பொரளை போலீஸ் நிலையத்திற்கு சென்று போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். போலீஸ் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட சந்தேக நபர் ஒருவரின் மரணம் தொடர்பில் வாத்துவ போலீஸ் நிலையத்தின் நான்கு உத்தியோகத்தர்கள் தற்காலிகமாக பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் வாத்துவை போலீசாரினால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருந்தார். போலீசாரினால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் காரணமாகவே அவர் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். நேற்று முன்தினம் இரவு அது தொடர்பில் வாத்துவ போலீஸ் நிலையத்தின் முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்றும் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய நான்கு போலீசார் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை இன்றைய தினம் பாணந்துறை மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் அறிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் தனியார் காணியொன்றில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை தொடர்பில் பௌத்த சாசன அமைச்சு அறிவிப்பு ஒன்றினை விடுத்துள்ளது. அதன்படி குறித்த விகாரை தொடர்பில் இராணுவத்தினருடனும் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களுடனும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தேசிய ஐக்கியம் தொடர்பில் உணர்வு பூர்வமானதாக காணப்படுவதை கருத்தில் கொண்டு இது தொடர்பில் காணப்படும் குழப்பங்களுக்கு தீர்வை காண்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் A M P M P Athapaththu குறிப்பிட்டுள்ளார். இராணுவம் தற்போது அந்த விகாரையை நிர்வகித்து வந்தாலும் அரசாங்கம் பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இராணுவம் தற்போது விகாரையை நிர்வகிப்பதுடன் தற்போது அங்கு கட்டுமான பணிகள் இடம்பெறுகின்றன. அதில் பௌத்த மதகுரு ஒருவர் தங்கியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சு தன்னால் அதனை தொடர்ந்து நிர்வகிக்க முடியாது. பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளது. அத்துடன் இந்த பெயரில் விகாரை ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அங்கு நிலம் மட்டுமே உள்ளது. மேலும் இராணுவத்தினரும் கடற்படையினரும் இரண்டு பௌத்த விகாரைகளை நிர்வகிக்கின்றனர். இது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தினால் அதனை நிர்வகிக்க முடியாவிட்டால் அதற்கு தீர்வை காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தனியார் காணியில் அமைக்கப்பட்ட குறித்த விகாரையை அகற்றக் கோரி கடந்த இரண்டு நாட்களாக மக்கள், அரசியல் கட்சி உறுப்பினர்கள் என பலரும் போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த இரண்டு தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலை இன்று சடதியாக குறைவடைந்துள்ளது. இன்றைய தினம் தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து அறுபத்து ஐயாயிரத்து ஐநூற்று மூன்று ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை முப்பதாயிரத்து ஐநூற்று முப்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து இருபத்து மூவாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதிமூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரங்களின்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து முப்பத்து இரண்டாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை அங்கு இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதினான்காயிரத்து அறுநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்டத்தில் பிறப்பு, இறப்பு மற்றும் விவாக பதிவாளர் பதவியில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான இறுதி திகதியில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பு இன்றைய தினம் யாழ் மாவட்ட செயலகத்தின் ஊடக பிரிவினால் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, யாழ் மாவட்டத்தில் குறிப்பாக வட்டுக்கோட்டை, ஊர்காவற்றுறை, எழுதுமட்டுவாழ், கோப்பாய், கரவெட்டி பிரிவுகளுக்கான தமிழ் மொழி மூல பிறப்பு, இறப்பு மற்றும் விவாக பதிவாளர் பதவிக்கான வர்த்தமானி அறிவித்தல் கடந்த ஆண்டு பதிமூன்றாம் திகதி பன்னிரண்டாம் மாதம் பிரசுரிக்கப்பட்டு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் திகதி பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த இறுதி திகதியானது பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நீடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி வெளியிடப்படும் என பதிவாளர் நாயகத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள அரசு நிறுவனங்களுக்கு சிறப்பு மொழிபெயர்ப்பாளர் குழு ஒன்றை உருவாக்க நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலாஃபர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பிரதி அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில், பிரதேசங்களுக்கு ஏற்ப மொழிகள் மாறுவதனால் அரசு நிறுவனங்களில் இருந்து சேவைகளை பெற வரும் மக்கள் சிரமப்படுவதை தவிர்ப்பதற்காகவே இந்த திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போது அரசு சேவையில் பணிபுரியும் நாட்டின் முக்கிய மொழிகளில் தேர்ச்சி பெற்றவர்களின் அடிப்படையில் இந்த குழு தயாரிக்கப்பட்டு புதியவர்கள் இணைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொது சேவையில் தற்போதுள்ள வெற்றிடங்களில் அதிக எண்ணிக்கையிலான வெற்றிடங்கள் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகங்களில் காணப்படுவதாக அரசு தரப்பு அறிவித்துள்ளது. அதன்படி சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகங்களில் மூவாயிரத்து ஐநூற்று பத்தொன்பது வெற்றிடங்கள் நிலவுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாளை உலகெங்கும் காதலர் தினம் கொண்டாடப்படவுள்ள நிலையில் இலங்கையில் காதலர் தினத்தை முன்னிட்டு இலங்கை போலீசார் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வெளியிட்டுள்ளனர். இலங்கை போலீஸ் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் காதலர் தினத்திற்கு முன் என்று ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதில் நீ ஒரு பெண்ணாக இருந்தால் காதலர் தினத்தன்று அதனை கொண்டாட பாதுகாப்பற்ற இடங்களுக்கு செல்வதற்கு முன் உன் பெற்றோர் உனக்கு கொடுத்த விலை மதிப்பற்ற வாழ்க்கையை பற்றி இருமுறை யோசி என்று அதில் கூறப்பட்டுள்ளது. அத்தோடு இது போன்ற சூழ்நிலையில் பெண் ஏதேனும் சிக்கலை சந்தித்தால் நூற்று ஒன்பது எனும் தொலைபேசி எண்ணை அழைக்க வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய மின்வெட்டு தொடர்பில் மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அரசு அச்சக திணைக்களத்தில் பதற்றம், ஊழியர்களை மிரட்டிய பாதுகாப்பு அதிகாரி. போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்ட சந்தேக நபர் மரணம்.
சர்ச்சைக்குரிய தையிட்டி விகாரை பௌத்த சாசன அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். யாழில் அரச வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளியான அறிவிப்பு. அரச சேவையை நாடும் மக்களுக்கு வெளியான நற்செய்தி. நீ ஒரு பெண்ணாக இருந்தால் காதலர் தினம் தொடர்பில் இலங்கை போலீசாரின் அறிவுறுத்தல். இனி தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.